வணக்கம், வாங்கோ சமகால இலக்கியம் தாங்கோ அல்லது ஜெயம் தங்கராஜ் அவர்களை அணைத்துவிட்டு வருகின்றேன். தாமல் இருக்கா என்ன கோழியோடு சண்டை பிடிக்கிறீங்களோ?
ஓ வாணி.
முழு கோழியா பாதி கோழியா கால்களா? உங்களோட நாட்டில் கால்கள் தானே?
இல்ல முழுக்கோழி இருக்கு வாணி.
கண்டுபிடிச்சீங்க.
ஆ
முழுக்கோழி இருக்கு, பாகம் பாகமா வெட்டியும் இருக்கு தானே.
இல்லை, ஆனால் முழு கோழி
அதிகம் பேர் அந்த காலை தான் வாங்குறவே அதிகம்.
கால்கள் எதுவுமே கிடையாது, சும்மா எலும்பு தான் கிடக்கும். முழு கோழினா சதை இருக்கும்.
ம்.
அது உங்களோட நாட்டில் குறைவு அப்படி சமைக்கிறது ஏன் இல்லையா?
ம்.
வாங்குற இல்லையா?
இல்ல வேண்டாது வாணி, இடக்கிட வேண்டாது. கால் என்னன்னா வெட்ட சுவமண்டுட்டு கூட வேண்டாம்,
பேர் வந்து வாங்க.
சரி, கால் டேஸ்ட் இல்லை,
சரி,
அதிகமா வேண்டாம்.
கால் டேஸ்ட் இல்லை.
தனியா தான் கால்
அப்படியா?
கால் வந்து அவனுக்குள்ள வைக்கிறதுக்கும் பொரிக்கிறதுக்கும் தான் சரியே தவிர, அல்லது
டேஸ்ட் நெஞ்சில தான் இருக்கு டேஸ்ட். ம்.
ஆ.
பிரியாணிக்கு ஓகேயா இருக்கும் அது.
ஸ்டார்ட் பண்றது தான் விருப்பம் நல்லா அது பிராட்
ம் ம்.
சரியா?
பண்றது.
கறிகளுக்கு அதான் சும்மா ஒரு முள்ளு தானே, அந்த டேஸ்ட் இல்லை. சதை கோழின்ற இது டேஸ்ட். சமகால இலக்கிய நேரம்
நான் இடக்கிட கோழியும் பண்றேன். நான் இன்றைக்கு கால்லான் கூட வேண்டதுக்கு என்னன்னா அது வெட்ட சுவமண்டுட்டு
நாங்கள் எதை பார்க்குறது? ருசியை பார்க்குறதா சுகத்தை பார்க்குறதா?
சண்டையும் தான்.
என்ன சொன்னாலும் பரவாயில்ல, இப்ப கொஞ்ச நாளைக்கு இல்லை.
ருசி முக்கியமா? ருசி முக்கியமா? மற்ற என்ன சொன்னீங்க? சுகம் முக்கியமா?
ருசிதான்.
சுவை முக்கியமா சுகம் முக்கியமா சமையலில்?
சுவை சுவை.
சுவை சுவை சுமையா இருந்தாலும் சுவை பார்க்கணும்.
சமையலை சுமையல் ஆகக்கூடாது, சமையலை சுவையல் ஆக்கணுமே தவிர சுமையல் ஆக்கக்கூடாது.
சுவை. சமையல சுமையா.
எப்படி நல்லா இருக்கேண்ணே?
ம்.
ஆ, சமையலை சுமையல் ஆக்கக்கூடாது, சுவையல் ஆக்கணும்.
ஆ, சுவையாக சமையல். சுவையாக சமைக்கணும்.
அட சூப்பர் கவிதை வாணி, சபாஸ்.
Super super super.
இனிய வணக்கத்துடன் சமகால இலக்கிய நேரத்துக்காக நெதர்லாந்திலிருந்து ஜெயம் தங்கராஜா.
பொருள்கள் சொல்லுகள் எல்லாம் நல்லா இருக்கு.
அது மகிழ்ச்சியை உற்பத்தி செய்யும் தருணம். மண்ணிலே மலர்ந்த தினத்துள் மணக்கும் வண்ணம். மனித வாழ்வில் அற்புத நாள், இனிமையை இதயம் பருகும் நாள். எத்தனையோ பேர் வருவார்கள் போவார்கள். ஒரு சிலரே இலக்கை கொண்டு அறிவை கூர்மையாக்கி வாழ்வை சுவையுள்ளதாக்கி வாழ்வை உன்னதமாக்கி ஓர் உயர்ந்த நோக்கத்துடன் செயற்பட்டு தன்னுடைய செயல்களினால் தன் பெயரை சமுதாயம் உச்சரிக்கச் செய்து கொண்டிருப்பார்கள். அப்படியாக தான் கொண்ட இனத்தின் தலைமுறைக்காக அரும்பெரும் மொழிப்பணியை கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக இடைவெளி காணாது செய்து கொண்டிருக்கும் நம்மவர் சாதனை தமிழன் பாமுக அதிபர் திரு nadamohan அவர்கள் ஆடி 8 தனது புதிய அகவைக்குள் நுழைந்துள்ளார். உருவ ஆளுமை உள்ள ஆளுமை இரண்டையும் தன்வசப்படுத்திய மொழிமகனின் நெருப்பாற்றிலும் நீந்திச் செல்லும் தன்மையும் இலக்கை அடைய காட்டும் துணிவும் இருளுக்குள்ளும் ஒளி தேடும் தன்மையும் புன்னகையுடன் உலகை எதிர்கொள்வதும் நேர்மறை எண்ணங்களால் உள்ளத்தை தாங்கி வைத்திருப்பதுமான காலத்தை உணர்ந்து மீளாய்வு செய்து சமகால தன்மைகளின் உண்மைகளை உரக்க உரைக்க உரைக்கும் திராணியும் இவருக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல ரசிகர்களை உருவாக்கி வைத்துள்ளது என்பது உண்மை. தன்னையே நம்பிய பயணம், திறமைகளை ஒவ்வொருவருக்குள்ளும் உணர வைக்கும் திறன், சாதிக்கும் நுணுக்கம், கனவுகளை நிறைவேற்றி சவால்களை எதிர்கொண்டு வெற்றி நடை, சூழல்களின் அடிமையில்லாது தன் புதுமை புரட்சி சிந்தனைகளால் தன் ஆளுமையை மேம்படுத்தும் மேன்மைக்குரிய செயல்களை ஈர்த்த தனித்தன்மையில் தனித்துவமான குணாதிசயங்களை சூழலுடனும் சமூகத்துடனும் கொண்ட பாமுக தலைமை. இன்று அவர் ஜனன நாளே, அவனியில் உதித்த பொன்னாளே, அவர் நினைத்ததை தடையின்றி அடையவும் அவர் எண்ணிய எண்ணத்தை எண்ணியபடியே படைக்கவும் தளராத அவர் உற்சாகமும் பெருகிடும் ஊக்கமும் அவர் நிழலாக குடியிருக்கவே புகழும் பேரும் வரவாகட்டும், வாழ்க்கையின் தோழமை வரமாகட்டும், புன்னகை மகிழ்ச்சி வசமாகட்டும், ஜெகத்தினில் அனைத்தும் ஜெயமாகட்டும். வையகம் போற்றிட வாழ்க, கையகப்படுத்தி காலத்தை நீடுழி வாழ்க. தலைமுறையை செதுக்கும் சிற்பியவர், நிலையறிந்து நிலைமையை கற்பிப்பவர். நன்றி, வணக்கம்.
சூப்பர் சூப்பர், நன்றி, வணக்கம்.
சிறப்பு, நல்லா இருந்தது.
நன்றி.
சிறப்பாக இருந்தது கவிதை.
ஜெயம் தங்கராஜ் அவர்களது இலக்கியம். நன்றி, வணக்கம். வாருங்கள். இருவரில் ஒருவர் முதல்ல தாங்கோ.
இனிய காலை உற்சாக வணக்கங்களை வாணி மோகன் அவர்களுக்கும் மதியம் nadamohan உக்கும் அனைத்து பாமர்களுக்கும் அந்தியமந்தி தியானடேசன். இன்று புதன்கிழமைக்கான சமகால இலக்கியம் எனது 676வது ஆக்கமாகும். புவியின் வெப்பநிலை. நாம் வாழும் பூமியில் இயற்கை அனர்த்தங்களாலும் மனிதர்களாலும் பலதரப்பட்ட கஷ்டங்கள் பலவிதமாக அனுபவித்துக் கொண்டு வருகின்றோம். அன்றைய மனிதன் சுதந்திர காற்றையும் தூய காற்றையும் தேவையான அளவு பெற்று நீண்ட ஆயுளோடு சுகதேகியாக இருந்து வாழ்ந்து இறந்தனர். ஆனால் இன்றைய மனிதனின் வாழ்வு பல வகைகளிலும் கேள்விக்குறியாகவே உள்ளது. இன்றைய சுற்றுச்சூழல் பாதிப்படைந்து எமது மனிதர்களாலே தான் பாதிப்படைந்து வருவது எமது மனிதர்களாலே தான். வாகனங்களில், தொழிற்சாலைகளின் புகைகள், பிளாஸ்டிக் பாவனைகள், மரங்களை அழித்தல், போர் விமானங்களின் நச்சு வாயுக்கள் என்பவற்றால் இயற்கை மாசு அடைகின்றது. புவி வெப்பமடைவதால் தான் காரணமாக வாயுக்கள் எல்லாம் சீனா, அமெரிக்காவிலிருந்து தான் வெளிவருகின்றது அறிந்துள்ளார்கள். தங்கள் தங்கள் நாட்டிலிருந்து வெளியேறும் கரியமில வாயுவின் அனலை மட்டுப்படுத்தி புவி வெப்பம் அடைவதை தடுப்பதற்கு செயல்பட்டு வருகின்றார்கள். ஜெர்மனி நாட்டிலே சில தொழிற்சாலைகளை மூடிவிட்டனர். விமான நிறுவனங்களும் தங்கள் பணியின் கரியமில வாயுவை கட்டுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளனர். இம்முறை வெப்பம் பிரான்ஸ், பிரித்தானியா, ஜெர்மனி, இத்தாலி, ஸ்பெயின் ஆகிய நாடுகள் அதிக வெப்பம். பிரான்சிலும் இத்தாலியிலும் சிவப்பு எச்சரிக்கை. பிரான்சிலே 200 பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளன. ஜெர்மனி நாட்டிலும் பாடசாலை நேரம் குறைக்கப்பட்டுள்ளன. வயோதிகர் வழியில் செல்லக்கூடாது என்று நாம் ஜெர்மனியிலே வேறு நாடுகளிலும் கூறியிருக்கின்றார்கள். சில நாடுகள் சிவப்பு எச்சரிக்கையும் விடுத்துள்ளார்கள். நாட்களில் தண்ணீர், பழங்கள், பானங்கள், மரக்கறிகள் உண்ணும்படி கூறுகின்றனர். ஐக்கிய நாட்டு சபையில் இந்த பிரச்சினை ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. எல்லா நாடுகளும் மக்களும் உணர்ந்து செயல்பட்டால் நாளைய சமுதாயம் நீண்ட ஆயுளோடு சுகமான வாழ்வு வாழ முடியும். தற்போது காலநிலை சில மாற்றங்கள் கொண்டு வருகின்றன. நன்றி, வணக்கம் கலைவாணி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு சமகால இலக்கியம் இலக்கம் 185. ஏன் இந்த ஆதங்கம்? ஏன் இந்த ஆதங்கம்? தன்னை மதிக்க வேண்டும் என்று விரும்பும் மனிதன் தனது அயலவர் மீது வன்முறையும் அதிகாரமும் செலுத்துவதற்கு மட்டுமே ஆசைப்படுவது ஏன்? ஒரு வகையில் இந்த கேள்வி அங்கீகாரம் தொடர்பானது. விளையாட்டு பருவத்தில் உள்ள சிறுவர்களில் இருந்து ஓய்வு பெறும் நாளில் உள்ளவர்கள் வரை யாவரும் அங்கீகரிக்கப்படாதவர்களாகவே தங்களை நினைக்கின்றார்கள். தம் திறமை, உழைப்பு, நல்ல குணங்கள் எதுவும் எவராலும் அங்கீகரிக்கப்படவில்லை என்னும் ஆதங்கம் அனைவரிடமும் உள்ளது. பல நேரங்களில் அங்கீகாரத்தை எப்படியாவது பெற்றுவிட வேண்டும் என்று கோபப்படுகின்றோம், கூச்சலிடுகின்றோம். ஆனால் அங்கீகாரம் என்பது எப்படி இருக்கும் அல்லது எப்படி இருக்க வேண்டும் என்ற வரையறையை எவராலும் முடிவு செய்ய முடிவதே இல்லை. இயற்கை எதற்கும் எவரிடமும் அங்கீகாரம் கேட்பதில்லை. தன்னை மற்றவர்களோடு ஒப்பிட்டு தனது இருப்பை நியாயப்படுத்திக் கொள்வதும் இல்லை. இவை யாவற்றையும் விட தன் இருப்பு குறித்து 1000 வருடத்து பழமையான மரமோ எல்லையற்று விரிந்து கிடக்கும் கடலோ மலையோ தம்பட்டம் அடித்துக் கொள்வதில்லை. எவரது அங்கீகாரத்துக்கும் காத்திருப்பதும் இல்லை. பகட்டும் தற்பெருமையும் சுய தம்பட்டமும் கொண்டவர்களுக்கு மட்டும்தான் எதிர்காலம் என்ற காணல் தோற்றம் முன்னே விரிந்து கொண்டு இருக்கின்றது. இந்த நெருக்கடியின் ஊடாகவே மனிதன் இக்கேள்விகளை தான் செல்லும் இடமெல்லாம் சுமந்து கொண்டு அலைகின்றான்.
நம் மனதில் நல்ல எண்ணங்கள் வெளிப்பட்டால் பதிலாக நல்ல எண்ணங்கள் நம்மை வந்தடையும். அன்று இயற்கையை புரிந்து கொண்டால் நாம் நம்மை உணர்ந்து கொள்ளலாம். நாம் உலகை நோக்கி நமது கோபங்களை மட்டுமே எதிரொலிக்கின்றோம். அதனால் தான் எங்கும் அதே கோபக்குரல் பதிலாக எதிரொலிக்கின்றது. மாற்றிக்கொள்ள வேண்டிய குறைபாடுகள் வெளியில் இருக்கின்றதா அல்லது நமக்குள் இருக்கின்றதா? ஒரு கேள்வி எப்போதும் இன்னொரு கேள்வியைத்தான் பதிலாக தருகின்றது. கேள்வியின் அடியில் உள்ள மனவேதனையோ ஏதாவது ஒரு பதிலால் தான் கரைந்து போய்விட மாட்டோமா என்று காத்திருக்கின்றது. நன்றி, வணக்கம்.
Super super.
உம் நன்றி.
நன்றி நன்றி. ஏன் இந்த இலக்கியம் உங்கள் பக்கம் வந்தது?
உம்
இல்லை, ஏன் வந்த இந்த இலக்கியம் என்று கேட்குறேன்.
ஏன் வந்தது என்று கேட்கிறீங்களா?
ம்.
இல்ல, இப்ப நாங்க எல்லாம் எங்களுக்கு எல்லாம் எங்களை ஏன் ஒருத்தரும் கேட்கறாங்க இல்லை, பாக்குறாங்க இல்லை, பராமரிக்கிறாங்க இல்லை ஒரு ஆதங்கம். ஏன் எங்களை முன்னுக்கு விடுறாங்க இல்லை, நாங்க பேசும்போது ஏன் தடுக்கிறாங்கன்னு எல்லோருக்கும் ஒரு ஆதங்கம் இருக்குது. என்ன இல்ல, ஒரு ஆதங்கம் மனசுக்குள்ள இருக்கும், ஒரு ஆதங்கம் இருக்குது. அதுதான் அந்த ஆதங்கத்தாலதான் எங்களுக்கு பல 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 கோபங்கள் எங்களுக்குள்ள உருவாகுது. ஒரு வெறுப்பு வருகுது, கோபம் வருகுது,
ஆதங்கம்ன்றதோட நாங்கள் எதிர்பார்க்குறோமோ அப்படி?
ஆதங்கம்.
ஆ.
எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு இல்லையா வாணி?
ஆதங்கப்படுறது
எதிர்பார்ப்பு இருக்கு மனுஷன் இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்லை இல்லை, அதுதான் சொல்கிறேன். இப்போ ஆதங்கம்ன்றது அப்படி அப்போ அதான் எல்லாத்தையும் எதிர்பார்க்காமலும் இருக்க முடியாது. சில விஷயங்களை எதிர்பார்க்கத்தான் வேணும்.
எதிர்பார்ப்பு தான் வேணும். எதிர்பார்ப்பு இல்லாட்டி நம்மள
ஆதங்கம் என்றது ஓ சரிதான் சரிதான். சில நேரங்களில் சில இதுகளில் எங்கட கருத்துக்களை இப்போ இந்த இடம் தான் இல்லை, இந்த எங்கேயும் வைக்கக்குள்ள அது தங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பேசுவாங்க.
ஆதங்கம், ஒரு ஆதங்கம்.
ஆனால் எதுவுமே இருக்காது தங்களுக்கிட்ட. அவங்களுக்கு நாங்கள் படிப்பிக்க வேண்டி வரும் சில விஷயங்களை. ஆனால்
ஆதங்கப்படுறேன்னா அந்த மனத்துல இருக்கிற குறை தானே ஆதங்கம்னு சொல்ற மனதில் என்ன குறை?
இல்லை
எங்களுக்குள்ள
அது அது
குறை என்று சொல்ல முடியாது.
குறையண்டு இல்லை, இப்ப குறையண்டு இல்லை. ஒரு மனிதருக்கு ஒரு ஆதிக்க பண்புகள் இருக்குது.
இல்ல,
அவருக்குள்ள எல்லாம் செய்யக்கூடிய பண்புகள் இருக்குது. அது குறைவா
மனதுல ஒரு குறைவு வரைக்குள்ள தானே எங்களுக்கு ஆதங்கப்படுகிற நாங்கள்.
சொல்றேன். அந்த பண்பு நல்ல இந்த
ஒரு ஒரு ஏக்கம், ஒரு பயம், அப்படி ஒரு வரைக்குள்ள எங்களுக்கு ஆதங்கப்படுகிற நாங்கள். நோமலா இருந்தா இன்னொரு நாங்கள் பண்றோம்.
ஆதங்கம், அதுக்காகத்தான் ஆதங்கம். இப்ப எங்களுக்குள்ள பல திறமைகள் இருக்கு, அதை வெளிப்படுத்த முடியாத ஒரு சந்தர்ப்பம் இல்லாத போது எங்களுக்கு ஒரு மனசுக்கு ஒரு குறைபாடு, ஒரு ஆதங்கமா தானே இருக்குது. அது மற்றவர்களை தடுக்கும் போது ஒரு ஆதங்கம் எங்களுக்கு வருகிறது. என்ன அப்படி இருக்குத்தானே சில விஷயங்கள் இருக்குது. என்ன ஆதங்கம்
மனதில் ஏற்படுற ஒரு ஏக்கம் என்று சொல்றோம் சொல்லலாம். அந்த கவலை துன்பங்கள் அப்படிங்கிற வரைக்கும் எங்களுக்கு ஒரு ஆதங்கமாக தானே இருக்கிறது.
எல்லாம் ஆதங்கமா தானே இருக்குது. தனிமையில இருக்கிறது ஒரு ஆதங்கம், ஏண்டா இப்படி இருக்கிறோம் என்ன ஒரு ஆதங்கம். இந்த இப்ப இதுல ஒருத்தரையும் காண இல்லையேன்னு ஒரு ஆதங்கம் எங்களுக்கு ஒரு மனசுக்கு.
எனக்கு ஆதங்கம் இல்லை. நாங்கள் வடிவாக ஹாப்பியாக வச்சு கொண்டிருக்கிறோம். நோ, ஆதங்கப்படக்கூடாது. அதெல்லாம் வந்தால் வாங்க, போனால் போங்கோ.
எல்லாருக்கும் அது வராது, எல்லாருக்கும் இராது அந்த ஆதங்கம்.
அதுதான்.
சில
சிலருக்கு இருக்குத்தான் ஐயா.
ஆ.
சில சில
ம்.
எல்லாருக்கும்
சந்தர்ப்பத்தை பொறுத்து தான் வருவது.
அதான்.
எல்லாரும் எல்லாம் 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 பிரெஞ்சுல சொல்லுவாங்க சும்மா பூ சொல்லுவாங்க.
ஏக்கம் கவலை அது
அதெல்லாம் எப்படி போனா தான் எனக்கு என்ன பரவாயில்லை என்ற மாதிரி
எனக்கு என்ன கவலை, எனக்கு என்ன கவலை, எனக்கு என்ன இதுல என்ன கவலை
அப்படி விட்டு விட்டுருக்க வேண்டியதுதான். இதுக்காக ஊரில் கல்யாண வீட்டில் சொல்லுவார்கள், இவர் என்ன வட்டா வச்சு கூப்பிடல வர இல்லையோன்னு கேட்பார்.
சொல்லுவாங்க சும்மா.
ஏனெண்டா ஒரு காலத்தில் வட்டா வச்சு தான் நீங்கள் அழைக்க வேணும் என்ற ஒரு சட்டம், என்ற ஒரு சட்டம் இல்லாது ஒரு பண்பு ஒன்றுன்னு நினைக்கிறேன் நான்.
எனக்கு என்ன கவலை?
அப்போ அந்த காலங்களில் எங்களோட தாத்தா காலங்கள்லாம் அந்த பெரியவர்களை வந்து வட்டா தெரியும் தான்.
ம்.
நான் அன்றைக்கு பேசினிருந்தேன் ஞாயிற்றுக்கிழமை நம்மள்கிட்ட.
ஓ. ம்.
அது தட்டு மாதிரி இருக்கும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இவ்வளோ உயரத்தில் இருக்கும். அதில் பழங்கள் வெத்தலை பாக்கு இந்த மங்களகரமாக இதெல்லாம் வச்சு அந்த நேரத்தில் காட்டு அடித்த ஞாபகம் எனக்கு இல்லை உண்மையிலேயே. அதை கொடுத்துட்டு இல்லை அப்போ அந்த காலங்களில் எனக்கு தெரியாது, நான் காட்டை பார்த்த
பேரு போஸ்ட் கார்டில் அடிக்கிற வாணி.
ஓ.
ஞாபகம் இல்லை. ஆனால் வந்து அழகாக அந்த அழைப்பை சொல்லுவார்கள் வாயால், கணவன் மனைவியாக வந்து கட்டாயம் வாங்கோ என்று சொல்லிட்டு அதை கொடுத்துட்டு போவார்கள்.
ஓ.
அப்போ இப்போவும் அந்த பேச்சு வழக்கு இருக்குது.
ம்.
இப்போ என்ன போட்டுட்டோம் இவருக்கு என்ன வட்டா இப்போ வாட்ஸ்அப்பில் சொந்தங்களுக்குமே தான் வருது. வேறு ஒரு ஃபோனை பண்ணி மாமியோ மாமாவோ ஆண்டியோ இப்படி நடக்கிற வாங்கன்னு சொல்கிறதெல்லாம் இப்போ இல்லாமல் போச்சு. அதுவும் வாட்ஸ்அப்பில் 100 பேருக்கு அனுப்புறதுன்னு 101 எங்களுக்கு அனுப்பினா இப்போ இருக்கிற அது கூட.
ம். ம்.
அப்போ அப்படி சிலர் சொல்வார்கள், இது நாக்கி எலும்பு போட்ட மாதிரி நான் போக மாட்டேன் என்பார்கள். சிலர் சொல்வார், அப்போ அவர் சொல்வார், ஒரு குறிப்பிட்டவர், அப்போ நான் வட்டாவ ஜாலைகள்ண்டு இவர் இருக்கிறாரோ அண்ணா வீட்டுக்கு போய் அவர் அன்போடு அழைக்கணும். அப்படி ஒரு முறை அப்பா இருந்தது தான். அப்போ அதுபோல் இங்கே அழைக்க நான் ரெடி இல்லை.
ம்.
வந்தால் வாங்க, போனால் போங்க, விரும்பினா இருங்க, இல்லாட்டா போங்க. நாங்கள் வட்டா வச்சு அழைக்கல தானே, இதனால உங்களை நன்மையான வந்துட்டு போங்க, அவ்வளோதான்.
ம்.
<laughs> ஆகவே நோ ஆதங்கம், ஆதங்கப்படக்கூடாது. ஆனால் சில இடங்களில் நீங்கள் சொல்கிறது சரிதான்.
மனம்தான் எல்லாம் என்ன வாணி, மனத்துல எல்லாம் வருது.
மனம்ன்றதை விட சந்தர்ப்ப சூழ்நிலைகள், சந்தர்ப்ப சூழ்நிலை
தானே? ஆஹா.
ஏக்கம் கவலை அது
அப்படி ஆக்குமென்னு நினைக்கிறேன் நான். ஒரு ஆதங்கம்
அதான்.
வணக்கம் வாணி.
வருவேன் சொல்லுவேன் தானே. ஓ வணக்கம்.
ஆதங்கம் என்று தன்னைக்குள்ள ஒரு மனதுல வர ஏக்கங்கள் கவலை அதுகள் தான் நீ தானே அதை தான் மனதானே.
இல்லை அது அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில நான் நினைக்கிறேன். இப்போ ஆதங்கம் எந்த நேரமும் இருக்காது, எல்லா இடத்துலையும் எல்லா நேரமும் இருக்காதானே.
ம்.
ஓ நவலா சொன்னா வாங்கோ
வணக்கம் வணக்கம் வாணி.
வாங்க.
ஆமாம், இலக்கிய நேரம் தான் என்னால கேட்க முடிஞ்சது. ஆமா, இருவருடைய இலக்கியத்துக்கும் சிறப்பு வாழ்த்துக்கள். ஏன் தங்கராஜாண்ட போனதோ தெரியல, நேவிசக்காண்டையும் ஜெயாக்காண்டையும் கேட்கக்கூடியதா இருந்தது. ஆமாம், இருவருக்கும் வாழ்த்துக்கள். நேவிசக்கா ஒரு வித்தியாசமான ஒரு முறையில இன்றைய வாழ்க்கை முறையை ஒரு ஆதங்கமாக கொண்டு வந்தார். நிச்சயம் உண்மைதான். அதாவது வந்து ஆதங்கங்கள் இருப்பது உண்மைதான். எதிர்பார்க்காமல் நாங்கள் எங்கள் கடமைகளை செய்யும் போது அதிலேயே ஒரு திருப்தி காணலாம் என்பது உண்மை. அதே நேரம் நீங்கள் எழுதுற ஒரு படைப்பாளிகளுக்கு ஒரு ஊக்கம் வேணும் என்பது உண்மை. அந்த வகையில உங்களோட படைப்புகள், இருவரின் படைப்புகளும் மிகச் சிறப்பு. உங்களுடைய இலக்கிய நேரம் இனிதாக மலர்ந்து விடப்பெற்றது. எப்பொழுதும் எழுதுகிற ஜெயா நடேசன் அவர்களுக்கும் நேவி சக்காவுக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுகள்.
நன்றி நன்றி.
ஆமாம்.
நன்றி வாணி. நானும் மூன்று இலக்கியங்களும் கேட்டேன். முதலாவது ஜெயந்தங்கராஜா அவர்கள் அந்த nadamohan அவர்களது பிறந்த நாளை ஒட்டிய மிக சிறப்பான இலக்கியம் தந்திருந்தார். வாழ்த்துக்கள். நேவிஸ் பிலிப்சனுடையது ஆதங்கத்தை பற்றியதாக இருந்தது. வாழ்த்துக்கள். ஞானரசன் வெப்ப நிலையை பற்றி கொண்டு வந்திருந்தார். மூவருக்கும் வாழ்த்து கூறி காலையிலிருந்து நிகழ்ச்சியெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன். வாணி, உங்கள் பணிக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். சாரியும் அழகா இருக்கிறது.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
ஓ ஓ
தவமலர கண்ட சாரி. ஓகே.
வணக்கம் வாணி. விஜயதங்கராஜா அதிபருடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மிகவும் படத்தோடு மிக அலங்காரமாக நல்ல வசனங்கள் சொற்றொடர்களாக சிறப்பான இலக்கியம் தந்திருந்தார். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். மற்ற யானடேசன் இந்திய கால வெப்பத்தை பற்றி தானே ஏன் இந்த ஆதங்கம் என்று சொல்லி நேவிஸ் பிலிப்பன் தந்திருந்தார். மூவருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொள்வோம்.
வெப்பகாலம் உங்களோட நாட்டில் எப்படி இருக்கு? இங்கே ஓகே, நல்லா இருக்கு.
இப்ப கொஞ்சம் குளிரா இருக்கு காலம்.
எங்களுக்கு கொஞ்சம் குறைஞ்சு கொஞ்சம்
இன்றைக்கு நல்லா மாற்றம் வந்துட்டு வாணி. இன்றைக்கு
இப்ப விடிந்த காலம் மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் குளிராகவும் கொஞ்சம் மந்தமாக இருக்குது.
காலம் போனா கொஞ்சம் இதாக இருந்து இப்ப கொஞ்சம் இருளாட்டி கொண்டு வருது.
ம்.
மழை வரப்போகுது.
இங்கே நல்ல குளுமையாகவும் கொஞ்சம் அளவான காலநிலையாக இருக்குது, நல்லா இருக்கு. நன்றி, வணக்கம்.
அந்த மப்பும் மந்தாரமா இருக்குது.
ஆ மப்பம் மந்தாரமம்மா.
மப்பும் மந்தாரமா
வந்தாராமா. நானும் வாழ்த்திக் கொள்கிறேன். ஜெயம் தங்கராஜா அவர்களின் கவிதை இன்று ரசிக்கக்கூடியதாக மிகவும் சிறப்பாக இருந்தது.
இலக்கியம் இலக்கியம்
நேற்றைய நிகழ்வை ஒரு இலக்கியமாக அவர் படைத்திருந்தார். மிகவும் சிறப்பு. பதிவு கல்வெட்டாக பதிக்கப்பட வேண்டிய இலக்கியமாக அதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம்.
ஓ, நானும் ஒரு முறை அவற்றை உண்மையிலேயே கேட்கல, மறுபடி நேரத்துல கேட்கிறேன்.
வாழ்த்துக்கள் அவருக்கு.
உண்மையிலேயே அவருக்கும் வாழ்த்துக்கள். ஏனென்ற அதிபரை பற்றி எழுதியிருக்க, மற்றது இலக்கியம் தந்தவர்களை ஒரு ஆளை விட்டுட்டு சொன்னது முழுப்புல காரணம் கேட்கல என்றபடியா நிச்சயம் ஏம் தங்கராஜா உங்களோட கவிதை எப்பொழுதுமே உங்களோட இலக்கியம் பேசக்கூடிய இலக்கியமாக எங்களுக்கு இருக்கிறது. சிறப்பு வாழ்த்துக்கள். ஆம், வெப்பமான இந்த சூழலில் வெப்பத்தை தந்த ஏ நடேசனுக்கு, நேவி சக்காவுக்கும் ஏன் தங்கராஜாக்கும் வாழ்த்துக்கள்.
நேவிஸ் அவர்கள் போய் பேச முடிக்கலை இன்னும்.
அப்படியா? சாரி சாரியா.
ஜெயாக்கா வெப்பத்தை பற்றி,
நீங்க சொல்லி கோபராக்களை பேசிக்கொண்டு சரியா சொல்லுங்க.
சரி சொல்லுங்க நீங்க.
ம்.
ஜெயாக்கா வெப்பத்தை பற்றியது. இந்த காலத்து சூழ்நிலையில வெப்பங்கள் அது எப்படி வெப்பங்களால எத்தனையோ அழிவுகள் தான். என்னத்தை பார்த்தாலும் அழிவா, வெப்பம் மழையால் அழிவா இருக்கிறதா வெப்பமும் அது இயற்கை சூழ்நிலை வெப்பத்தால பல அழிவுகள் நடந்து கொண்டிருக்குது. அதை இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரியாக வெளியே ஜெயாக்காவுக்கும் வாழ்த்துக்கள். நானும் ஆதங்கத்தை பற்றி எழுதியிருக்கிறேன். எனக்கும் பல ஆதங்கங்கள் இருக்குது மனசுக்குள்ள. ஒவ்வொரு மனிதருக்கும் ஆதங்கங்கள் இருக்குது.
அதான் மனசுல தான் இருக்கு எல்லாம்.
ஆதங்கங்கள் இருக்குது மனசுக்குள்ள.
மனசு.
எப்படியெல்லாம் இருந்தா இப்ப இப்படி இருக்கிற ஒரு ஆதங்கம், என்ன இப்படி இருக்கிற ஒரு ஆதங்கம், அப்படி இப்படின்னு ஒரு ஆதங்கம் தான்.
இல்லை இல்லை, அது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும் ஆதங்கம்ன்றது.
எல்லாமே ஒரு விதமான ஆதங்கங்கள் மனசுல இருக்குது.
அது சிலர் வெளிப்படுத்த மாட்டார்கள், சிலர் வெளிப்படுத்திக் கொள்வார்கள், அவ்வளோதான் வித்தியாசம்.
ஆனா அதை நாங்க அந்த ஆதங்கத்தை இயற்கையை நாங்க பார்க்கும்போது இது பொருட்களை பார்க்கும்போது அதுகள் தங்களுடைய கடமைகளை தானே செய்து கொண்டிருக்காங்க. எதுவும் ஆதங்கப்படுறது இல்லை. என்ன
அது தன்ட வேலையை பார்க்குது. சில நேரம் அழிவை கொடுக்குது, சில நேரம் ஆக்கத்தை கொடுக்குது, சில நேரம் சந்தோஷத்தை கொடுக்குது, துக்கத்தை கொடுக்குது. ஆனால் அது தன் வேலையை காட்டுது. என்ன செய்கிறது?
அது ஆதங்கப்படுறது இல்லை, அதுக்கு உணவு இல்லைன்னு கவலைப்படுறது இல்லை, தன்னை பராமரிக்க ஆள் இல்லை.
இல்லை, ஆதங்கப்பட்டு தான் அழிக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ சூறாவளியா சுனாமியா இப்போ இந்த அண்மையில் பாருங்க, சீனாவில் கடகடன்னு அப்படியே ஓடி வருகுது அருவி மாதிரி.
ஆதங்க ஓ ஆதங்க
அந்த வெள்ளப்பெருக்கு.
அமெரிக்காவில் வெள்ளப்பெருக்க பார்த்தீங்களா? அதில் பிள்ளைகளை எல்லாத்தையும்
அப்போ இப்படி எல்லாம் அது ஒரு சீற்றம் சீற்றம் தான் அந்த ஆதங்கத்தில்.
பெற்றோர்கள் எல்லாம் பிள்ளைகளை விட்டுட்டு ஓடி இருக்குதெல்லாம் கன பிள்ளைகள் போயிட்டு வாணி அந்த அமெரிக்காவிலேருந்து
அது அப்படியே அந்த வெள்ளம் அப்படியே வடிஞ்சு வந்து அப்படியே வடிஞ்சு அப்படியே உடைச்சு மாதிரி
பிள்ளைகளை தேடிக்கொண்டே இருக்கிறாங்க.
அதுதான் என்னண்டு உண்மையிலேயே இந்த உலக அழிவுன்றது இதைத்தானே தெரியும்.
வடிஞ்சு வந்து
2000 ஆண்டுலேருந்து உலக அழிவாண்டினும் ஒரு அடியாள் ஏறல இப்படி தான் அழியுது.
அதுதான் உலகம் வந்து ஒரே அடியாக அழியாது. உலகம் ஒரே அடியாக உலகத்தை அழிக்க மாட்டார், கொஞ்சம் கொஞ்சமாக. இப்ப எத்தனை கோடி மக்கள் இறந்துட்டார்கள், நாங்க அதை
இல்லை, இப்போ இலங்கையிலையும் நான் பழையபடி வந்துட்டுது ஆக்சிடென்ட்டுகள். கொஞ்ச காலம் இல்லாமல் இருந்தது.
எல்லாரும் சுட்டு சுட்டு எல்லாரும் சுட்டு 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 சாகுதல் கணக்கு இருக்கும். ஆக்சிடென்ட் நேற்று ஒரு ஆக்சிடென்ட் அங்கே யாழ்ப்பாணத்துல.
இல்லை, ஆக்சிடென்ட் இப்போ ஒரு கொஞ்ச காலம் இல்லாமல் இருந்தது இலங்கையில் ஆக்சிடென்ட் கதை.
ஓ
இப்போ நான் திரும்ப ஆரம்பிச்சிட்டுது
ம் இந்த வருஷம் சரியான கணக்கு சொல்லி இருந்தவர் மரணமா.
கூட ஆக்சிடென்ட்டு. ம்.
வாணி நான் தான் சமைக்க போறேன் வாணி.
ஆ, நன்றி. நிறைவுக்கு வருகின்றது சமகால இலக்கிய நேரம். ஜெயா நடேசன் அவர்கள், நேவ்ஸ் பிலிப்ஸ் அவர்கள் மற்றும் ஜெயம் தங்கராஜ் அவர்கள் இணைந்திருந்த நேரம். நன்றி, வணக்கம்.